ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ. வாழ்க பாரதம், வளர்க சனாதனம். ஜோதிட பயிற்சி வகுப்புகளுக்கு இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமன் நாராயண நமஹ. ஆழ்வாராச்சாரியர் பெருமாள் சுவாமிகள் திருவடிகளே சரணம். தாயார்கள் திருவடிகளே சரணம். திருமால் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்பணமஸ்து. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போறது மகர ராசி குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பணவரவு. அதாவது ராசிநாதனே கோச்சார ரீதியா இரண்டாம் இடத்தில் குடும்பம், வாக்கு, லாபஸ்தானமான இரண்டாம் இடத்தில் சனீஸ்வரன் இருக்கிறார். ஸோ வந்து இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு வந்து இரும்பு தொழில்கள் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு லாபகரமான காலகட்டமாக இருக்கும். ஆனால் வந்து ஏழரை சனி கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில 2025ஆம் ஆண்டு வந்து சனி பயிற்சி நடக்கிற சனி பயிற்சி மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியிலிருந்து விடுபடுகிறார்கள். ஸோ இவ்வளவு நாள் இந்த ஒரு பிஸ்னஸ்ல வந்து எந்த ஒரு பண முதலீடுகள்லையும் எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிச்சிட்டு வந்தீங்களோ அதே பொறுமை கடைசி ஏழரை சனி முடியும் தருவாயில் 3 மாதங்கள் இல்லை 6 மாதங்கள் இருக்கும் பொழுது முதலீடுகளை பற்றி சிந்திக்கலாம். இப்போ வந்து எந்த அளவுக்கு இந்த 7.5 வருஷத்துல எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிச்சிங்களோ பண விஷயங்கள்ல அந்த அளவுக்கு முடியும் தருவாயிலும் நீங்க பொறுமையை கடைபிடிக்கிறது மிக மிக நல்லது. பண வரவு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஓரளவுக்கு ஒரு நல்ல லாபகரமான காலகட்டமாக தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதிரி மாதங்கள்ல வந்து குடும்ப உறுப்பினர்களிடையே வந்து கடும் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி வக்கரகதியில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து உங்களை இரிட்டேட் பண்ற மாதிரி அவங்க குடும்ப உறுப்பினர்கள் நடப்பதற்குண்டான சூழ்நிலை இந்த ஏழரை சனியில் சனீஸ்வரன் ஏற்படுத்துவார். ஸோ குறிப்பிட்ட மாதங்கள், இப்போ என்ன குறிப்பிட்டு இருந்த மாதங்களோ அந்த மாதங்கள்ல மிக மிக பொறுமையாக இருப்பது மிக மிக நல்லது. மிச்சப்படி இந்த ஆண்டு வந்து ஒரு முடியும் தருவாயில் வந்து பொறுமையை இழக்க வேண்டாம். குடும்பத்துல எது நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிச்சிட்டு போறது மிக மிக நல்லது. உறவினர்களிடையே, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களிடையே சற்று ஒரு டிஸ்டன்ஸ் இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றது குடும்ப சூழல் ஒரு நன்றாக அமைவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அமையும். அதாவது வீடு கான்ட்ராக்டர்களிடமோ மீடியேட்டர்களிடமோ மனை வாங்கின மீடியேட்டர்களிடமோ அவங்க வந்து ஏதாவது அவங்க மூலயமா ஏதாவது ஒரு மனக்கசப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதாவது அப்படியே அவங்கள மூலயமா ஏதாவது மனக்கசப்புகள் வந்தாலும் ஒரு நல்ல இடம் அமைந்திருந்தாலும் உங்க வீரத்தாலேயோ ஒரு இந்த இடம் போனா என்ன வேற ஒரு இடத்த பார்த்துக்கலாம், உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் அந்த மாதிரி இடம் அமைஞ்சிருக்கும். மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு தவறான தைரியம் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து இந்த காலகட்டத்துல வீடு அமையறதுலையோ இல்லை இடம் அமையறதுலையோ வந்து நமக்கு வந்து வீரம் முக்கியம் கிடையாது, காரியம் தான், விவேகம் தான் முக்கியம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல ஒரு மனக்கசப்போட அவங்க கிட்ட வந்து பேசாம உங்க காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்கு நீங்க பார்க்கணுமே தவிர்த்து எக்காரணத்து கொண்டும் குருட்டு தைரியம் வேண்டாம். பழைய வீடுகளை புதுப்பிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு வேலை ஒரு நல்ல ஒரு துரிதமான விஷயமா நடந்துகிட்டு இருக்கும்.
என்ன அவங்க கிட்ட பேசணுமோ அந்த விஷயங்களை மட்டும், வீடு விஷயங்களை மட்டும் பேசி டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு உண்டான லாபகரமான விஷயங்களை சாதிச்சுக்கிறத மட்டும் இந்த ஆண்டு பார்க்கறது மிக மிக நல்லது. அதுக்கு ஒரு அதிகமான வாய் வார்த்தைகள், அதிகமான பேச்சுக்கள் தவிர்ப்பது இந்த ஆண்டு இந்த வீடு ஒர்க்ஸ்ல வந்து தவிர்ப்பது மிக மிக நல்லது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாகனம். எந்த மாதங்கள்ல இந்த ஆண்டு வந்து வாகனங்கள் எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ஆனி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்களில் வாகனத்தை எடுப்பது வந்து தவிர்க்கிறது மிக மிக நல்லது. குறிப்பிட்ட மாசங்கள்ல சொன்ன மாசங்கள்ல வண்டி எடுக்கிறது நல்லது. கருப்பு நிற வாகனங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. மற்ற நிறத்தை சூஸ் பண்ணுங்க. பிளாக் கலரை வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா வேலை, தொழில், வியாபாரம், அதாவது வேலை செய்யறவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வைகாசி முதல் ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதிரி மாதங்கள்ல வந்து உங்களுக்கு பணி சுமைகள் அதிகமா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அலைச்சல், அலக்கழிப்புகள் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப உங்களை சுத்தி நடந்துகிட்டு இருக்கும். அதனால வந்து உங்களுடைய லாபஸ்தானம் இரண்டாம் கோச்சார ரீதியாக இரண்டாம் வீட்டில் வந்து சனீஸ்வரன் இருக்கிறார். 10ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால வந்து வேலைகள்ல நீங்க ஏதாவது ஒரு பதவி உயர்வுகள் அது வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் அதுல வந்து இப்போ எவ்வளவு பொறுமையா போய்கிட்டு இருக்கீங்களோ அதே பொறுமையை இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் கடைபிடிக்கிறது வேலை செய்யறவங்களுக்கு மிக மிக நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா தொழில் பண்றவங்க, கான்ட்ராக்டர்ஸ், அவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு ஒரு நல்ல லாபகரமான காலகட்டமாக இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு அமையும். வியாபாரம் பண்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா அதாவது முதலீடுகள், புதிய முதலீடு, வியாபாரத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து ஒரு பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கும். அதுல வந்து இவ்வளவு இந்த அதே தான் அந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் ஏற்கனவே வந்து உங்களுடைய வியாபார விஷயங்கள்ல வந்து ஒரு மந்த நிலை, இந்த ஆண்டு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கும்போது எவ்வளவு மந்த நிலையில் இருந்திருக்கும் அப்படின்றது அறிந்து அந்த ஏழரை சனி முடியும் தருவாயில் புதிய முதலீடுகளை, வியாபார விருத்திகள் அதை பத்தி யோசிக்கிறது மிக மிக நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா வரன்கள் வந்து இந்த ஆண்டு வந்து அமைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். மகர ராசி நேயர்களுக்கு திருமணம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு நிச்சயம் கைகூடும். ஆனா வந்து இரண்டாம் ஸ்தானமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சனீஸ்வரன் இருக்கிறார் என்பதை இரண்டு குடும்பத்தாரும் மறந்துவிட வேண்டாம். மகர ராசி நேயர்களுக்கு வந்து திருமணம் கைகூடுறது இந்த ஆண்டு நடந்தாலும் மணமக்களை வந்து இந்த புதுமைன்ற பேர்ல இப்ப நிறைய பேர் பெண்ணோ இல்ல பிள்ளையோ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இந்த மாதிரி புதுமையான விஷயங்களை இந்த மகர ராசி நேயர்கள் இந்த ஆண்டு பெற்றோர்கள் வந்து இத அவங்க பேச்சை குறைச்சிக்க வைக்கிறது மிக மிக நல்லது. ஸோ வரன்கள் வந்து சுபமா எப்படி வந்து ஒரு வரன் அமைஞ்சதோ அது வந்து அவங்க பேச்சை தவிர்க்கும் பட்சத்தில் சுபமாக திருமணத்தில் போய் முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு மகர ராசி நேயர்களுக்கு நினைத்த காரியம் கை கூடுறதுங்கிறது உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் ராகு இருக்கிறார், ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதால் ஒரு நல்ல அவங்க நினைத்த காரியம் வந்து கை கூடுறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 60 முதல் 75% வரை கை கூடுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம். இவ்வளவு நாள் பரிகார ஸ்தலங்கள், அப்புறம் வந்து நிறைய ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, குழந்தை பாக்கியம், அப்புறம் வந்து நிறைய கோவில்கள் போயிட்டு வந்திருப்பீங்க. இவ்வளவு நாள் இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்து இப்போ வந்து ஒரு விரக்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். ஆனா வந்து கோச்சார ரீதியாக 5இல் குரு இருப்பதால் இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வந்து இவ்வளவு இந்த விரக்தியை விட்டொழித்து இப்போ பரிகார ஸ்தலங்களுக்கு செல்லுதல், எவ்வளவு ஒரு மனப்பூர்வமான கடவுள் நம்பிக்கையோட வழிபடுறதுங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒரு சந்தோஷமான விஷயத்தை குழந்தை செல்வம் பேரு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு மிக மிக அதிகம். கடவுள் நம்பிக்கையில 1% கூட குறைய வேண்டாம். முன்னோர்களோட ஆசி இந்த ஆண்டு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துல வந்து இந்த குறிப்பிட்ட மாதங்களை தவிர்த்து மற்ற மாதங்கள் தட்சிணாமூர்த்தி, கும்பகோணம் தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு சென்று வருவது மிக மிக நல்லது. எந்தெந்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை இந்த மாதிரி மாதங்களை தவிர்த்துட்டு இந்த ஆண்டு குரோதி வருடத்துல மகர ராசி நேயர்கள் மற்ற மாதங்களில் பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிக மிக நல்லது. அடுத்து படிப்பு. மகர ராசி நேயர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உறவினர்களோ இல்ல குடும்ப உறுப்பினர்கள் வந்து உங்களுடைய பசங்களோட படிப்பு விஷயத்துல தலையீடு தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா வந்து பசங்க வந்து ஒரு தேவையில்லாத வார்த்தைகள் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட வந்து பேசிடுவாங்க. ஸோ வந்து உங்களுடைய டிசிஷன் மட்டும் நீங்க பசங்க கிட்ட சொல்லுங்க. வேற குடும்ப உறுப்பினர்களோட ஐடியாவோ இல்ல உறவினர்களோட ஐடியாவோ வந்து பசங்க கிட்ட ஸ்ட்ரெயிட்டா சொல்ற மாதிரி தவிர்ப்பது இந்த ஆண்டு குடும்ப உறுப்பினர்களிடையும் பசங்களையும் பேலன்ஸ் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையும். மகர ராசி மாணவர்களை வந்து உறவினர்களிடையே மற்றும் வந்து குடும்ப உறுப்பினர்களிடையே படிப்பு சமாச்சாரங்களை பேசாமல் தவிர்ப்பது மிக மிக நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா உடல் நலம் பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து உடல்நல குறைவு ஏற்பட்டுள்ளவர்கள், தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக மெடிசன் எடுத்துக்கிட்டு வரவங்க, அவங்களுடைய உடல் நலத்துல எல்லாம் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு மிக மிக அதிகம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஆன்மீகம், அதாவது ஒரு ஸ்தலங்களுக்கோ இல்ல வந்து ஒரு வழிபாடு முறைகளோ இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கிறது வந்து ஓகே. ஆனா வந்து பசங்களை, உங்களுடைய குழந்தைங்களை இப்பவே இத விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவங்கள முன்னிறுத்தி ஒரு ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக ஸ்தலங்கள், யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள், இதற்கெல்லாம் வந்து அவங்க பசங்களை முன்னிறுத்தி அவங்க மூலியமா ஒரு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஆன்மீக விஷயங்கள்ல இருந்து சின்ன வயசுலயே எடுத்து சொல்லிக் கொடுக்கறது மிக மிக நல்லது. இந்த சின்ன வயசு தானேன்னு சொல்லிட்டு தவிர்க்க வேண்டாம். போக போக இந்த சின்ன வயசுலயே அவங்களுக்கு சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவங்க பெரிய வயசு ஆகும்போது இந்த விஷயங்கள்லாம் நீங்க சொல்ற விஷயங்கள் ஆன்மீக விஷயங்கள்லாம் வந்து கடைபிடிப்பார்கள். ஸோ வந்து சின்ன வயசு தானேன்னு சொல்லிட்டு ஆன்மீக விஷயங்களை தவிர்த்தல் வந்து கூடாது. எல்லா முன்னோர்களை பற்றியோ அந்த அமாவாசை திதி தர்ப்பணங்கள் பற்றி ஒரு உயர்வாக பசங்களிடம் எடுத்து சொல்வது உங்களது வந்து கடமை. ஸோ அந்த கடமையை இந்த ஆண்டு ஆன்மீக ரீதியாக பசங்களை முன்னிறுத்தி செய்யறது உங்களுக்கு மேலும் மேலும் முன்னோர்களோட ஆசீர்வாதம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். அடுத்து அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி நேயர்கள் வந்து இந்த ஆண்டு மாதம் மாதம் வருகிற அமாவாசை அன்று முன்னோர்களை நினைச்சு வழிபடுறது மிக மிக நல்லது. அன்னைக்கு பசுமாட்டுக்கு தானம், 4 பேருக்கு ஒரு பெரியவங்களுக்கு வந்து அன்னதானம், இதெல்லாம் கொடுக்கறது மிக மிக நல்லது. அப்புறம் வந்து அன்னைக்கு காலையில விரதம் இருந்து சாமி கும்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க கூடாது. நான் வருஷத்துல ஒரு நாள் அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்துட்றேன் அப்படின்றவங்களும் மாதம் மாதம் கரெக்டா அந்த அமாவாசையை வந்து கும்பிடுறது மிக மிக நல்லது. இந்த ஆண்டு வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிட்ட தந்தை வழி ஒரு மேரேஜ் ஆகாம தவறு இருப்பாங்க, அவங்களுக்கு பசங்க இருந்திருக்காது. ஸோ அப்பா வழி உறவினர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மகனாக இருந்து சும்மா அந்த தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்கள நினைச்சுக்கிறது, அவங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிட்டும், குடும்பத்தில் அமைதி சூழல் நிலவும். ஸோ எக்காரணத்து கொண்டும் வருட வருடம் செய்கிற அமாவாசை தர்ப்பணங்களும் செய்ய வேண்டும். மாதம் மாதம் வர அமாவாசைகளையும் வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. இந்த ஆண்டு உங்களுக்கு செழிப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை பிரார்த்தித்து இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.